அண்மை செய்தி. சென்னை KK நகர் மாநகர பேருந்து பணிமனையில் பேருந்தின் ஜாக்கி சரிந்து ஊழியர் உயிரிழந்து உள்ளார். அது தொடர்பான அண்மை தகவலை தற்போது பார்த்து வருகிறோம். பழுதடைந்த பேருந்தை சரி செய்ய முயன்றபோது பேருந்தின் ஜாக்கி சரிந்து விழுந்ததால் இந்த விபரீதம் நிகழ்ந்துள்ளது. பழுதடைந்த பேருந்தை சரி செய்ய முயன்றபோது பேருந்தின் ஜாக்கி சரிந்து விழுந்ததால் இந்த விபரீதம் நிகழ்ந்துள்ளது. பேருந்தின் ஜாக்கி சரிந்து ஊழியர் உயிரிழந்து உள்ளார். அது தொடர்பான அண்மை தகவலை தற்போது பார்த்து வருகிறோம். கிருஷ்ணன் என்ற ஊழியரின் உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களை பகிர்வதற்காக சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் நம்முடன் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக வினிதா, சென்னை KK நகர் அண்ணா நெடுஞ்சாலையில மாநகர போக்குவரத்து கழக பணிமனை KK நகர் பணிமனை இயங்கி வருகிறது. இந்த பணிமனையில பேருந்து நிலையம் மட்டுமில்லாமல் பணிமனையிலையும் பழுது பார்க்கும் பணி, பேருந்துகளை பழுது பார்க்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இன்று காலை ஒரு பேருந்தை பழுது பார்க்கும் போது தொழில்நுட்ப பணியாளரான கிருஷ்ணன் என்பவர் அந்த பேருந்தின் ஜாக்கி சரிந்து பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இந்த அதிர்ச்சி சம்பவம் தற்போது வெளியாகி இருக்கிறது. இவர் கிருஷ்ணன் வந்து மனைவி மற்றும் 2 குழந்தைகளுடன் சென்னையில வசித்து வர்றார். KK நகர் பணிமனையில தொழில்நுட்ப பணியாளராக பணிபுரிஞ்சிட்டு வர்றாரு. இன்று காலை பணியின் போது பேருந்து ஒன்றை தூக்கி ஜாக்கியை கொண்டு தூக்கி நிறுத்தும் போது ஜாக்கி உடைந்து இதில் அவர் மீது ஜாக்கி விழுந்திருக்கிறது. இதில் தலை மற்றும் உடல் முழுவதும் நசுங்கிய நிலையில் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக KK நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். அவருடைய உடல் KK நகர் ESI மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பணிமனை ஊழியர்கள் அந்த பழுதடைந்த ஜாக்கியை பயன்படுத்த மாட்டோம் என பல கட்டங்களாக சொல்லி வந்த நிலையில், ஆனால் மாநகர பேருந்து நிர்வாகம் அந்த பழைய ஜாக்கியை மாற்றாமல் பழுதடைந்த ஜாக்கியை வைத்து பணி செய்ய வேண்டும் என நிர்பந்தித்திருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த ஜாக்கியின் வைத்துதான் வந்து பேருந்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்ட போது இன்று ஜாக்கி சரிந்து சம்பவ இடத்திலேயே கிருஷ்ணன் என்ற தொழில்நுட்ப பணியாளர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக விசாரணையானது நடைபெற்றிருக்கிறது. அதாவது மாநகர போக்குவரத்து கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து ஏராளமான பழுதடைந்த பேருந்துகள் இயங்கி வருது. இதன் காரணமா பல்வேறு விபத்துகள் இருக்கும் நிலையில பணிமனையில பெரும்பாலான பணிமனைகளை பொறுத்த வரைக்கும் அதாவது பேருந்தை பழுது பார்ப்பதற்கு எந்த ஒரு உபகரணமும் இந்த மாநகர போக்குவரத்து கழகம் செய்து தரப்படவில்லை. பழைய ஏற்கனவே இருந்த உபகரணங்களை வைத்துதான் சரி செய்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த கிருஷ்ணன் என்ற தொழிலாளி பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.